Jothida Thuligalல பேசக்கூடிய ஒரு தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ராசி சக்கரம் தெரியும், அதே மாதிரி நவாம்சம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. இந்த நவாம்சம் எப்பவுமே ஒரு ஜாதகம் கொடுப்பாங்க, பார்த்துருக்கீங்க இல்லையா? பார்க்கும்பொழுது ராசி அம்சம் சொல்லி ரெண்டு ச சக்கரம், அதாவது கட்டம் போட்டிருப்பாங்க. நிறைய பேர் இந்த ராசி கட்டத்தை வச்சே பலன் சொல்லிட்டு போயிடுவாங்க, நவாம்சத்தை பார்க்க மாட்டாங்க. உங்களுக்கு ஏழில் குரு இருக்குது, எட்டில் குரு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மேலில் எழுந்த வாரியாக சும்மா மே மேலோட்டமாக பார்த்துட்டு போகிறவங்க இருக்காங்க, ஜாதகம் பார்க்குறவங்களாம் நான் பார்த்துருக்கேன். அதே வந்து நவாம்சம்ன்றது வந்து மிக முக்கியமான ஒரு விஷயங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு நிறுவனம் இருக்குது, நிறுவனத்தில் என்ன மாதிரியான பொசிஷனில் இருக்காங்க அப்படின்ற விஷயங்கள்லாம் எப்படி பார்க்க முடியும் அப்படின்னா, நீங்கள் உள்ளே வந்து பார்த்தா மட்டும்தான் தெரியும் எந்த ரூமில் யார் இருக்கா அப்படின்ற ஒரு விஷயம். இப்போ வந்து ஒரு வீடு இருக்குது, வீடுன்றது ராசி கட்டம், உள்ளே இருக்கக்கூடிய அறைகள் இருக்குல்ல, அதெல்லாம் தாங்க நவாம்சம். அதாவது அந்த அளவுக்கு உள்ள அக்யூரேட்டாக எந்த இடத்துல உட்காந்துருக்காங்க நம்ம மனுஷங்க, அதாவது பெட்ரூம் எங்கே இருக்குது, பாத்ரூம் எங்கே இருக்குது, எங்கே வந்து பணத்திற்கு அதிகமான முக்கியத்துவம் எந்த ஸ்தானத்தில் இருக்குது அப்படின்ற விஷயம்லாம் இருக்கு இல்லையா? அப்படின்னும் பொழுது அதெல்லாமே எதை எதை வைத்து பார்க்க வேண்டும் என்றால், துல்லியமாக கணிக்க வேண்டும் என்றால் நாம் பார்க்க இருக்கக்கூடிய ஒரு விஷயம் நவாம்சத்தினுடைய அம்சம்தாங்க. சரிங்க, அந்த நவாம்சம் வந்து எப்படின்னா நமக்கு பயன்படுது அப்படின்ற விஷயங்கள்லாம் டீட்டெயில்டாக பார்க்கலாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நவாம்சத்தினுடைய பன்னிரெண்டு கட்டங்கள் இருக்குல்ல. நவாம்சம் என்றால் என்ன? நவ என்றால் ஒன்பது, அம்சம் என்றால் அந்த பாகங்களை பிரிக்கக்கூடிய அம்சம்னா இருக்கக்கூடிய அமைப்பு. அதாவது நீங்கள் எங்கே இருக்கிறீர்கள் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து நம்ம தெரிந்து கொள்ளலாம். இப்போ வந்து இப்போ ஒரு ஆஃபீஸில் இருக்கீங்கன்னா, நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னா அவர் வந்து மார்க்கெட்டிங் ஆஃபீஸராக இருக்காரா, அல்லது வந்து ரீஜனல் ஆஃபீஸராக இருக்காங்களா, இல்லை ஒரு ஜென்ரல் மேனேஜராக இருக்காங்களா, இல்லை அங்கே ஒரு பியூனாக இருக்காங்களா, இது மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோன்னா, அதாவது என்ன மாதிரி அங்கே இருக்கா. அதே மாதிரி தாங்க இந்த ஜாதகத்துலேயும் கிரக நிலைகள் வந்து எந்த பொசிஷனில் இருக்காரு, அதுதான் சொல்லுவாங்க இல்லையா, உச்சம் விடா, ஆட்சி விடா, பகை விடா, நீச்சம் விடா அப்படிலாம் சொல்கிறாங்கல்ல. எந்த இது உச்சம் பெற்றிருக்காருப்பா குரு அப்படின்றாங்க. குரு உச்சம் மட்டும் பெற்றிருந்தா போதுமா? அப்பயே அவங்க நிறைய பேருக்கு பலனே இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் வாங்கக்கூடிய சாரங்கள், சாரம் என்றால் என்ன, நட்சத்திரத்தினுடைய பாதங்கள், எந்த பாதத்தில் அவங்க உட்காந்துருக்காங்கன்ற விஷயத்த பார்த்தே ஆகணும். அப்படி உட்காந்துருக்காங்கன்னு பார்க்கும்பொழுது அந்த ஒரு அமைப்பு தாங்க அம்சத்தில் நோக்கி பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஸோ அப்படி வந்து அமைப்பில் பார்க்கும்பொழுது அம்சத்தில் அம்ச கட்டத்தில் அப்படின்னு பார்க்கும்பொழுது உங்களுக்கு இந்த ஒன்பது இடங்கள் இருக்கு இல்லையா, நவ கிரகங்களுடைய தன்மைகள் வந்து எந்த இடத்தில் இருக்கிறது அப்படின்ற ஒரு விஷயம். அப்படின்போது இப்போ குரு பகவான் உதாரணத்துக்கு மீன ராசியில் இருக்காங்கன்னா அவர் வந்து இருக்கக்கூடிய அதாவது அம்ச கட்டத்தில் எங்கே இருக்கார் அப்படின்னு பார்க்குறோம். அப்படி வந்து இப்போ உதாரணத்துக்கு வந்து கும்பராசியில் இருக்கார் அப்படின்னு பார்க்கும்போது ரேவதி மூன்றாம் பாதத்தில் குரு பகவான் இருக்கார்ன்ற ஒரு விஷயம் நமக்கு தெரிஞ்சிடும். அப்போ ரேவதின்றது யாருடைய நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதனுடைய நட்சத்திரம். ஸோ புதனுடைய நட்சத்திரத்தில் இருந்து பலன் தருவாரா தரமாட்டாரா அப்படின்ற விஷயங்கள்லாம் எதற்கு இதை சொல்ல வரேன்னா, நம்ம வந்து ஒரு கிரகத்தினுடைய முழுமையான ஆழமான சில விஷயங்கள்ல எங்கே இருக்கிறாரு அதுதான் சொல்லுவாங்க டிகிரி சுத்தம்னு சொல்லுவாங்க இல்லையா. டிகிரி பார்ப்பாங்கன்னா எவ்வளோ அக்யூரேட் டிஸ்டன்ஸில் வந்து அந்த இடத்துல இருக்காங்க, லக்னத்தில் இருக்காங்களா, டிகிரிலாம் போட்டு பார்க்கும்போது லக்னத்தை விட்டு வெளியே கூட வெளியில் கூட இருக்கலாம், அதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இது மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம பிரித்து பேசணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதற்கு வந்து இந்த நவாம்ச கட்டம் மிக மிக அவசியமாக தேவைப்படுதுங்க. ஸோ வந்து நம்ம ஜோதிடம் பார்க்கும் பொழுது நவாம்சத்தையும் மிக முக்கியமாக கணிக்க வேண்டும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ அடுத்தபடியாக இப்போ சந்திர பகவான் எங்கே இருக்காங்க அப்படின்றதெல்லாம் இருக்குது. அவர் இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு அவர் இருக்கிறது வந்து ரிஷபராசின்னு வச்சுங்க. இப்போ சந்திரன் வந்து கும்பராசியில் இருக்காங்கன்னா கார்த்திகை மூணாம் பாதத்தில் சந்திரன் இருக்கான்னு சொல்ல முடியும். இப்போ கார்த்திகை இப்போ ரோகிணி நட்சத்திரத்தில் இருக்காருன்னா அவர் எங்கே இருக்கும் அப்படின்ற விஷயம்லாம் நம்ம பார்ப்போம் இல்லையா. சந்திரன் எங்கே இருந்தால் ரோகிணி நட்சத்திரத்தில் இருப்பாங்க. இதே மாதிரி ஒவ்வொரு கிரகமும் வந்து இப்போ அவங்கவுங்க ஜாதகத்தில் அந்த அம்ச கட்டத்தில் போய் பார்க்கும்போது தான் அவர்களுடைய உண்மையான இடத்துல எந்த நட்சத்திரத்தில் உட்காந்துருக்காங்க அப்படின்ற விஷயங்கள்லாம் தெரியும். இந்த நவாம்சம்னாலே பார்த்தீங்கன்னா திருமண வாழ்க்கைன்னு போடுவாங்க. நீங்கள் ஜாதகம் கம்ப்யூட்டர் ஜாதகம்லாம் எடுத்தீங்கன்னா நவாம்ச நிலைன்னு போட்டு கீழே திருமண வாழ்க்கைன்னு அப்படின்போது அப்போ திருமணத்திற்கு அந்த கட்டம் மிக மிக அவசியமாக இருக்குங்க அப்படின்றது நமக்கு தெளிவாக தெரியும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சொல்லுவாங்க இல்லையா, குரு வந்து இங்கே கிராஸ் ஆகிட்டு போயிட்டுருக்காரு, அம்சத்துலையும் பார்ப்பாங்க குரு எங்கே இருக்காங்க அப்படின்ற விஷயத்தையும் நம்ம உற்று நோக்கி பார்ப்பாங்க. அப்படி பார்க்கும் பொழுது குருவோட நிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக அந்த ஜாதகத்தில் வந்து அவர் இருக்கக்கூடிய இடம் வந்து இங்கே இப்போ நான் சொன்ன மாதிரி அம்சத்தில் வந்து கும்பத்தில் இருக்கும்பொழுது ரேவதி மூன்றாம் பாதம்னா ரேவதி என்பது புதனுடைய நட்சத்திரம். அப்படிங்கும்போது புதனுடைய நட்சத்திரத்தில் அந்த குரு பகவான் இருக்கிறனால எப்படி இருக்கணும் போது எதிரிகள். இப்போ கன்னியா லக்னத்துக்கு ஏழாம் இடத்துக்கு அதிபதி யாரு? குரு பகவான். அவர் போயிட்டு கும்பராசியில் போயிட்டு அம்சத்தில் இருக்கும் பொழுது அது வர சனி வந்து அந்த இருந்த இருக்கக்கூடிய அமைப்பும் சனியோட வீடுன்னும் போது அங்கேயும் எதிரி, புதனும் பார்த்தீங்கன்னா புதனும் வந்து எதிரி பகையான ஒரு கிரகம்னு சொல்லலாம். இந்த குருவும் புதனும் பகை பெற்று இருக்கிறதுனால இவ்வளோ விஷயங்கள் நம்ம அந்த ஏன் அந்த அவர் வந்து பலன் தர முடியலன்னு பார்த்தா அவர் வாங்கின நட்சத்திர சாரத்தையும் குறிக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா புதன் வந்து எந்த நட்சத்திரத்தில் இருக்குது இப்போ அப்படின்னு பார்க்கும்போது அவங்க ஜாதகத்தில் அப்படின்னும் போது இப்போ கன்னியா லக்னத்தில் லக்னத்துலேயே புதன்னா ஒரு எவ்வளோ பெரிய சிறப்பு, சூப்பரான விஷயம் சொல்லுவாங்க இல்லையா? அப்படின்னும் போது அந்த இடத்துல அதாவது அவங்க வாங்கின சாரம் பார்த்திங்கன்னா சந்திரனுடைய சாரம், அதாவது புதன் வந்து அஸ்த நட்சத்திரம் இருக்குன்னு வச்சுங்க. அப்போ சரி புதன் வந்து நல்லதுதான். பொதுவாகவே சந்திரன் எந்த கிரகத்துக்குமே பகை இல்லைன்னு சொல்லுவாங்க. எல்லாருக்கும் நட்பு கிரகம் எது என்றால் அது சந்திரன் தான் சொல்லுவாங்க. ஆனால் புதன் தான் சந்திரனை ப பகைக்குமே தவிர சந்திரன் வந்து புதனை வந்து பகைக்காது. இது மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து நம்ம நுட்பமாக ஜோதிட விஷயங்கள் தெரிஞ்சு தெரிஞ்சுக்கிட்டாதான் நமக்கு வந்து அழகாக பயன் பலன் சொல்ல ஏதுவாக இருக்கும். அப்போ வந்து இந்த நவாம்ச கட்டத்துல இந்த நட்சத்திரத்துல இந்த இடத்துல வந்து புதன் இருக்கு நவாம்சத்துல அப்படின்ற விஷயங்கள் தெரிஞ்சுன்னா அதனுடைய தன்மைகளுடைய பலம் பலவீனம் அந்த விஷயங்கள் எல்லாமே நமக்கு அழகாக கண்டுபிடித்து இவங்க வந்து முன்னேற முடியுமா முடியும் முடியாதா, எந்த காலகட்டத்தில் அவங்களுக்கு வந்து உதவிகள் கிடைக்கும் அப்படின்ற விஷயம்லாம் நம்ம ஈஸியாக வந்து பார்க்க முடியுங்க. அதற்கும் இந்த நவாம்ச அம்சம் மிக அவசியமாக இருக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு சு ஜாதகத்தை வந்து சுக்கிரன் வந்து அப்படியே உச்சமாக இருக்கிற மாதிரி தெரியும், பெரிய பவர்ஃபுல்லாக இருக்க மாதிரி தெரியும். ஆனால் அம்சக்கட்டத்து ரொம்ப பவர்ஃபுல்லாக புவராக, அதாவது நீச்ச பலத்துடன் இருக்காங்க. அதே மாதிரி நல்ல ஸ்தானங்கள் இல்லாமல் கெட்டு போயிருக்கும், மற்ற கிரகங்களுடைய சேர்க்கையும் இருக்குது. அதாவது இத்தனை விஷயங்களை நம்ம ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிட்டாதான் ராசி மற்றும் அம்ச கட்டம் இந்த ரெண்டு கட்டத்தையும் நல்லா அனலைஸ் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் அந்த ஜோதிடம் சம்மந்தப்பட்ட அக்யூரேட் ப்ரெடிக்ஷன் சொல்லுவாங்க. அதாவது துல்லியமான பலன்கள் உங்களுக்கு கிடைப்பதற்கு இந்த இரண்டு ராசி அம்சம் இது ரெண்டுத்தையும் நம்ம வந்து கருத்தில் கொள்வது மிக மிக அவசியங்க. இது மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லிகிட்டே போகலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இப்போ சனி வந்து சொல்லுவாங்க இல்லையா, சனி கடகத்தில் இருக்கா போச்சுடா அப்படின்னு பகை பெற்றிருக்காங்க அப்படின்வாங்க. ஆனால் இதில் ஒரு முக்கியமான ஒரு சூட்சுமம் என்னென்னா கடகத்தில் மூன்று நட்சத்திரங்கள் இருக்கு இல்லையா, அது என்னன்னு பார்த்தீங்கன்னா புனர்பூசம், பூசம், ஆயில்யம். இப்போ ச சனி பகவான் எந்த நட்சத்திரத்தில் இருக்குது அப்படின்றது தான் முக்கியமான ஒரு விஷயம். அதற்கு எதை கொண்டு பார்க்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுதாங்க இந்த நவாம்ச கட்டத்தில் வச்சு தான் நம்ம பார்த்தா மட்டும்தான் நமக்கு விளங்கும், அதாவது அவர் இருக்கக்கூடிய நட்சத்திரம்னு. அப்படி பார்க்கும்போது பூச நட்சத்திரத்தில் இருக்காருன்னும் பொழுது ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அவருடைய சுய சாரம் என்று சொல்லுவாங்க. அவருடைய காலிலேயே அவர் நிற்கும் பொழுது நிச்சயமாக நல்ல பலன்கள் திருப்தியாக அவர் கொடுக்க முடியும். இதற்கெல்லாம் வந்து இந்த நவாம்ச சக்கரம் நமக்கு மிக அருமையாக உதவிகரமாக இருக்குங்க. சரிங்க, அடுத்து வந்து பார்க்கும்போது சந்திரனுடைய நிலை. சந்திரன் எங்க இருக்கார் எப்படி சொல்லுவாங்க? சனி எல்லாமே நம்ம சொல்றோம் பொதுவாக.
சனி சந்திரன் வந்து இப்போ எங்கே இருக்கார் அங்கே இருக்கார் அப்படின்னு சொல்லுவாங்க. சனியோட சந்திரனுடைய நட்சத்திரம் எங்கே இருக்கார் அப்படின்னு பார்க்கும்பொழுது சொல்லுவாங்களே, மேஷ ராசி நான் பரணி நட்சத்திரம் அப்படின்றது. பரணின்ற நட்சத்திரம் எப்படி தெரியும்? நவாம்ச கட்டத்தில் இருக்கக்கூடிய சந்திரனுடைய பொசிஷன்ஸ் வச்சு தான் நட்சத்திர பாதத்தை நமக்கு நிர்ணயிக்கிறாங்க. ஸோ வந்து மிக மிக அவசியமான ஒரு சக்கரம் இதில் நவாம்ச சக்கரம். திருமண வாழ்க்கையை கூட அதில் பார்த்து கண்டுபிடிக்க முடியுங்க. சரிங்க, இது மாதிரி தலைப்பில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.